ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு நலஞ்ச நிலையில் நான் வந்து வீடியோ எடுப்பதனால் இன்று வந்துட்டு இந்த ஒரு கூலான கிளைமேட்டுக்கு ஒரு இன்டென்ஸான ஸ்டோரியை சொல்லி நான் வந்து ஒரு பொருத்தம் பண்றேன்னு வைங்களேன். அதனால வந்து இன்னைக்கு வந்து உங்களுக்கு அகத்தியரை பத்தி சொல்ல போறேன். அதாவது வந்து முனிவர்களை பிடிக்கக்கூடியவங்க, ரிஷிகளை பிடிக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு இந்த சித்தர்களை பிடிக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். So stick to the video and see. அதே சமயத்துல பிடிக்காதவங்களும் வந்து ஒரு ஓப்பன் மைண்டடோட பாருங்க. இல்லைன்னா இந்த கான்செப்டை பத்தி ஒரு கியூரியாசிட்டியோட டெவலப் பண்ணி பாருங்க. இல்ல கியூரியாசிட்டி இருக்கிறவங்களும் பார்க்கலாம். Whatever fits to you, you see, so that you get a valuable insight out of this. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா எப்பவுமே கற்றது கையளவு கல்லாத உலகளவும்பாங்க. அதே மாதிரிதான் அகத்தியர் ஒரு கட்டத்துல அந்த ஒரு பாயிண்ட் ரீச் பண்ணார். இருக்கிற எல்லா சித்தர்களுமே அகத்தியர் வந்துட்டு மிகப்பெரிய மகான்பாங்க. அவர் வந்து சித்தர்களுக்கே சித்தருங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான சித்தர்பாங்க. ஆனா அவருக்கே ஒரு காலகட்டம் வந்துட்டு தவம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு வந்துட்டு ஒரு இன்கம்ப்ளீஷன். நம்ம எல்லா டைப் ஆஃப் தவமும் பண்ணிட்டோம், எல்லா வேத சாஸ்திரங்கள், எல்லா மந்திர சாஸ்திரம், எல்லா யந்திரங்கள், எல்லா தந்திரம் எல்லாத்தையும் கத்துக்கிட்டோம். ஆனாலும் ஒரு நிறைவு இல்ல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து அகத்தியருக்கு வந்துச்சு. இந்த நேரத்துல அகத்தியர் என்ன பண்றாருன்னா, சவுத் இந்தியா சைட்ல தான், எங்க எனக்கு எக்ஸாக்டா தெரியல, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு குகையில உட்காந்து தவம் பண்ண ஆரம்பிச்சாரு. தவம் பண்ண ஆரம்பிச்சுட்டு இந்த காஞ்சியில் இருக்கிற பெருமாளை வந்து நினைச்சு தவம் பண்ணார். அவர் வந்து வந்தார் ஹயக்ரீவர் ரூபத்துல. ஹயக்ரீவர் ரூபத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு கேட்டார், ஏன் என்ன கூப்பிட்ட அப்படி கேட்ட போது ஹயக்ரீவர்கிட்ட சொல்லுவாரு, எதுக்கு என்ன கூப்பிட்டேன்னு கேட்டபோது ஹயக்ரீவர்கிட்ட வந்துட்டு அகத்தியர் என்ன சொல்லுவாரு, எனக்கு வந்து நான் பல டைப் ஆஃப் தவம் பண்ணிருக்கேன், இந்த மாதிரி தவம் அந்த மாதிரி தவம் இல்ல, எல்லா டைப் ஆஃப் தவமும் நான் பண்ணிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏன் எனக்கு வந்துட்டு முழுமை பெறல, எனக்கு அந்த ஃபீலிங் இல்ல, அந்த ஹோல்னஸ், அந்த ஃபீலிங் ஆஃப் ஹோல்னஸ் எனக்கு இல்ல, ஒரு கம்ப்ளீட்னஸ் எனக்கு இல்ல, ஒரு நிறைவு எனக்கு இல்ல, இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது ஹயக்ரீவர் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை கொடுத்து ஐ அதை வந்து ஐநூறு வருஷம் ஜபம் பண்ண சொல்லுவாருங்க. சி ஹயக்ரீவர் ஆனானப்பட்ட மகான், அவரை மாதிரி ஒரு சித்த புருஷர், அவரை மாதிரி ஒரு யோக புருஷர், அவரை மாதிரி மந்திர சாஸ்திரம் சொல்றவங்க யாருமே கிடையாது. பட் ஸ்டில் ஹயக்ரீவர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் லலிதா சகஸ்ரநாமத்தை மட்டும். அத வந்து ஒரு ஒரு அம்மனோட நாமத்தை வந்து ஆறு மாசத்துக்கு வந்து ஜபம் பண்ணிட்டோம், ஒரு நாமத்தை ஆறு மாசத்துக்கு. இது ஏன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம்னு ஒண்ணு இருக்கு, இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம்னா என்னன்னா, அது வந்து நம்ம சூரிய பகவானோட சக்தியை வந்து இது பண்றதுக்கு. அப்படின்னா சூரியனோட சக்தியை வந்துட்டு நீங்க கேபிட்டலைஸ் பண்றதுக்கு வந்துட்டு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம். துர்கா சப்தசிதி இல்ல வந்து துர்கா சாலிசா இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, துர்கை அம்மனோட அந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா மூன் சிக்ஸ்டீன் ஃபேசஸ் ஆஃப் மூனோட எனர்ஜி வந்து கேபிட்டலைஸ் பண்றதுக்கு, அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கிற எல்லா ஃபேசஸோட மூனோட எனர்ஜி கேபிட்டலைஸ் பண்றதுக்கான இதுதான் வந்து துர்கா துர்கா அம்மனங்களோட மந்திரங்கள். இதே எடுத்துக்கிட்டோம்னா புருஷ சுக்தம், புருஷ சுக்தம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பெருமாளுக்கு. இந்த புருஷ சுக்தம் வந்து இருக்கிற அந்த பல கோடி நட்சத்திர மண்டலங்களோட சக்தியை வந்து கேபிட்டலைஸ் பண்றதுக்கு.
விஷ்ணு சகஸ்ரநாமம் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எல்லா அக்னி தத்துவத்தில் இருக்கிற சக்தியை வந்து இன்வைட் பண்றதுக்கு. கணேச சகஸ்ரநாமம் எடுத்துக்கிட்டோம்னா கணேசருக்கு ஒரு சகஸ்ரநாமம் இருக்கு, ஆனா ஃபேமஸ் இல்ல, பட் அவருக்கு ஒரு சகஸ்ரநாமம் இருக்கு. அது வந்துட்டு பூமண்டலத்தில் இருக்க சக்தி எல்லாத்தையும் இது பண்றதுக்கு. சிவனுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆத்மா சக்கரம். ஆனா லலிதா சகஸ்ரநாமம் மட்டும்தான் இந்த அநேக கோடி பிரம்மாண்டம் இருக்கு பத்தியா, அப்படின்னா வந்துட்டு பல கோடி கேலக்சிஸ் இருக்கு பத்தியா, அதுல இருக்க எல்லா சக்தியும் வந்துட்டு அந்த மந்திரத்துல நீங்க வந்து இது பண்ணலாம். நீங்க லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்டாலோ இல்ல வந்து அதை ஜபம் பண்ணாலோ நீங்க இந்த மொத்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லா டைமென்ஷனோட சக்தியையும் வந்து நீங்க வந்து பெற்றதுக்கு சமானம். ஏன்னா இது வந்து அம்மனுக்கே வந்து அம்மன் வந்து அவங்களோட அவனுக்கு கீழே வேலை செய்யற எட்டு வாக்தேவிகள் கிட்ட வந்துட்டு நீ என்னை பத்தி வந்து பாடுன்னு சொல்லி வர சொன்னது, டைரக்டா தெய்வத்துக்கிட்ட இருந்து வந்தது. அப்ப ஹயக்ரீவர் ஹயக்ரீவர் வந்து அகத்தியருக்கு கொடுத்து அகத்தியர் ஐநூறு வருஷம் தவம் பண்ண சொல்ற அளவுக்கு அந்த மந்திரங்கள்ல வந்து பவர் இருக்குன்னா அதை நம்ம எவ்வளவு தூரம் வந்து அந்த மந்திரத்தை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்க. நீங்க அந்த ஒரு மந்திரத்தை புடிச்சீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையே மாத்தி போடும். அதாவது வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை மட்டும் நீங்க வந்து லைஃப் லாங் ஜபம் பண்ணனாலோ இல்ல அது கேட்டுக்கிட்டு இருந்தா கூட போதும், அதுவே உங்க வாழ்க்கையில பல கோடி புண்ணியம். அதாவது வந்துட்டு இதெல்லாம் எக்ஸாஜரேஷன்ஸ் தான், பட் வந்து அதை வந்து அந்த அளவுக்கு கம்பேர் பண்ணி சொல்றதுக்கு ஒரு மெட்டபாரிக்கல் கம்பேரிசன் தான். அதாவது வந்து கங்கையில வந்துட்டு பல தடவை குளிச்சதுக்கான புண்ணியமும், நீங்க வந்து பல தடவை அஸ்வமேத யாகம் பல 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 நூறு தடவை அஸ்வமேத யாகம் பண்றதுக்கான புண்ணியமும், இந்த மாதிரி வந்து நிறைய அடுக்கிட்டே போவாங்க. அந்த அளவுக்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்து போவாங்க. அஸ்வமேத யாகத்தை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ அந்த அஸ்வமேத யாகம்னா என்னன்னா வந்துட்டு அரசர் வந்துட்டு இந்த உலகத்தை ஆள்றதுக்காக நடத்தக்கூடிய யாகம். அதாவது வந்து அந்த யாகத்தை நடத்தி முடிச்சிட்டாங்கன்னா இந்த உலகத்தையே ஆளலாம் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல ஐதீகம். அது ராமர் இதை பண்ணியிருக்காரு. கிருஷ்ணரோட அறிவரையில வந்துட்டு யாரு தர்மன் அதை பண்ணியிருக்கிறான். அப்போ வந்து பஞ்சபாண்டவர்கள் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அப்ப இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்டை ஃபர்ஸ்ட் நீங்க பிரைமரிலி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், எம்பாடி பண்ணணும். அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு நாமத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துல இருக்க ஒரு மெயின் டைமென்ஷனோட எனர்ஜி இருக்கும். இப்போ மகாகாளி, எல்லா பெண் தெய்வங்கள், எல்லா ஆண் தெய்வங்களோட சக்தியும் நேரடியா மறைமுகமா அதுக்குள்ளார இருக்கும். எல்லா யோகினிகள், எல்லா யக்ஷினிகள், எல்லா மோகினிகள், பேய் பிசாசு, அண்ட சராசரத்தில் இருக்கிற நாகங்கள், எல்லா தெய்வங்களும், ஊர்ல சுத்துற பூத பேதத்தை எல்லாத்துக்கும் கூட தலை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து அந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்கு. இன்னொன்னு உங்க சகஸ்ராரா சக்கரத்தை வந்து ஃபுல்லா ஆக்டிவேட் பண்றதுக்கான பவர் இருக்கு. ஸோ லலிதா சகஸ்ரநாமத்தை சொன்னீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா டைமென்ஷனோட எனர்ஜி டேப் பண்ண முடியுங்கிறது தான் வந்து நம்பிக்கை. ஏன்னா வந்துட்டு இந்த கான்செப்டோட முடிக்கிறேன். அநேக கோட்டி பிரம்மாண்ட ஜனனி திவ்ய விக்கிரகா அப்படின்னு ஒரு வார்த்தை லலிதா சகஸ்ரநாமத்திலே வரும். அநேக கோடி பிரம்மாண்டத்துக்கும் வந்து அவ வந்து ஒரு விக்கிரகம் மாதிரி. எப்படி கோயிலுக்கு வந்து விக்கிரகம் வந்து ரொம்ப முக்கியம், அதோட விக்கிரகம் தானே ரொம்ப முக்கியமாங்க. ஏன்னா வந்து நம்ம அந்த கலசத்துல அந்த விக்கிரகத்துல தானே நம்ம வந்து இது பண்ணுவோம். அப்போ அந்த அநேக கோட்டி பிரம்மாண்டத்துக்கும் அவன் விக்கிரகம் மாதிரி அப்படின்னா வந்து அவன் எல்லாத்துக்கும் கோர் அப்படிங்கிற போது இந்த மந்திரத்தை நீங்க வந்து கேட்டு அதே சமயத்துல முடிஞ்ச வரைக்கும் ஜபம் பண்ணி நீங்க வந்து வாழ்க்கையில பயன் தரணுங்கிறது என்னோட ஆ- ஆசை, வேண்டுதல். இப்பதான் நான் லலிதா சகஸ்ரநாம ஜபத்தை முடிச்சுட்டு வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். So may goddess be with you all. Thanks for வாட்சிங் this video guys. With this story I am emphasizing that no mantra is more important and powerful than Lalita Sahasranama because it can grant you everything. Thanks for watching this video guys. I will see you in the next video. Bye.